ராமதாஸுக்கும் மகனுக்குமே இப்போ யுத்தம் தொடங்கிருச்சு. இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியில் ரெண்டு பேரும் என்னைக்கு அடிச்சுட்டு நாரப்போகுதுன்னு தெரியல. ரெண்டு பேருக்குமே பிரச்சனை இருக்குங்க.
அரசியல் சண்டையா?
ஆம், அரசியல் சண்டையில் சொந்த சண்டையே இருக்குது ரெண்டு பேருக்குமே. ஒட்டுமொத்த வன்னியர்கள் என்ன பாமக குத்தகைக்கு விட்டுருக்கா என்ன? பாமக தேஞ்சு ஓஞ்சி போன ஓட்டை சிரடுங்க. அது தேங்காய் ஓடு, ஒன்றுமில்ல வெத்து. அது ராமதாஸ் கேட்டு தான் கொடுக்கணுமா என்ன? 108 ஜாதிகளையும் உள்ளடக்கி நீங்கள் உள் இடஒதுக்கீடு கேட்கணும். ஏற்கனவே அப்படி தானே கேட்டீங்க. 20% கருணாநிதி கொடுத்தாரா இல்லையா? நீங்கள் அதுக்கு ஒரு பாராட்டு விழா விழுப்புரத்தில் நடத்தி மஞ்சத்துண்டை கொண்டாந்து போட்டிங்களா இல்லையா? மஞ்சத்துண்டு போட்டதுக்கு அப்புறம் தானே கருணாநிதி மஞ்சத்துண்டை சாகிற வரை இறக்கல. சும்மா ஏதாவது வாய்ச்சவடால் பேசிக்கிட்டு இங்கே உட்காந்து பூ பூன்னு பேசிகிட்டு இருக்கிறதுல வேலைக்கு இல்லை. ஆக்கப்பூர்வமான அடித்தட்டு மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை பேசுவதற்கு எது சரி அதை பேசுங்க. நீங்கள் சும்மா ஒட்டுமொத்த வன்னியர்களும் எங்கள் பக்கம், ஒட்டுமொத்த வன்னியர்களும் நாங்கள் சொன்னால் கேட்பாங்க, இதெல்லாம் பம்மாத்து வேலைகள். அதெல்லாம் ஆண்டு மாறி போச்சு உங்கள் கதையெல்லாம்.
வன்னியர்களுக்கு அப்படி என்ன துரோகம் செஞ்சுட்டாரு ராமதாஸ்?
என்ன செய்யலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன செய்யலை? சும்மா அந்த 10.8% இடஒதுக்கீடையே கேட்டு கேட்டு ஓட்டு வாங்கலாம்னு நீங்கள் நினச்சிங்களா?
என்ன துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லணும்ல,
நான் கேட்குற 21 உயிர்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க சொல்லுங்கள் பாப்பா.
அதை தாண்டி உங்களால் வேற என்ன சொல்ல முடியும்? ரிஃப்ளெக்டர் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் முகில் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு முக்கியமான ஒரு வழக்கு அருந்ததியர் உள் ஒதுக்கீடுக்கான ரொம்ப நீண்ட காலமாகவே இருக்குது. தமிழ்நாட்டுடைய குறிப்பாக ஜனநாயக சக்திகள் நிறைய பேரும் இந்த தீர்ப்பு வேணும், அவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நேற்று உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு பிற்படுத்தப்பட்ட அது எஸ்சிஎஸ்டி அந்த சமூகங்களுக்கான உள் ஒதுக்கீட்டை மாநில அரசே கொண்டு வர முடியும், மாநிலங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. தமிழக முதலமைச்சர் கூட இந்த வழக்கு எங்களுடைய சமூக நீதி பயணத்துக்கு ஒரு முன்னுதாரணமானது, அங்கீகாரம் கொடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரியான அணுகுமுறையோடு உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறது என்றால் தெளிவாக கவனிக்க வேண்டும். உள் இடஒதுக்கீடு காலம் காலமாக அடிமைப்பட்டு கிடந்த மக்கள், நிலமில்லாதவர்கள், இருக்க இடமில்லாதவர்கள், உடைமை இல்லாதவர்கள், உயிருக்கான போராட்டத்தில் மட்டுமே தன்னதாக்கி கொண்டு போராடக்கூடிய எளிய மக்களின் விடுதலையை சட்டத்தின் மூலமாக உச்சநீதிமன்றம் இன்றைக்கு சரியான சவுக்கடி கொடுத்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது என்றால் மிகப்பெரிய வரவேற்பிற்குரியது. காரணம் என்னவென்றால், அருந்ததியர்களுக்கான இட உள் ஒதுக்கீடு என்பது ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு தேவை. அந்த மக்கள் எங்கேயாவது பெரிய நிலக்கிழார்களாக இருக்காங்களா?
அதிகபட்சம் என்ன செய்வாங்க? செருப்பு தைப்பாங்க, இல்லைன்னா கூலிக்கு வேலைக்கு போவாங்க. இதை தாண்டி அவர்களுக்கு வேறு என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எங்கேயாவது நீங்கள் பாருங்கள், செருப்பு தைக்கிறவர்கள் செருப்பு கடை வைத்த வரலாறுகள் உண்டா? இல்லை. நீங்கள் எங்கேயாவது பாருங்கள், செருப்பு கடை வச்சுருக்கிறவங்களும் அருந்ததியர்களாக வச்சுருக்காங்க. ஆக அன்றாடங்காட்சி மக்களுக்காக இன்றைக்கி உச்சநீதிமன்றம் இறங்கி வந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது என்றால் இது சமூக நீதிக்கான தீர்ப்பு மட்டுமல்ல, அதை தாண்டி சமத்துவத்துக்கான, மக்களை சரிசமப்படுத்துவதற்கான ஒரு தீர்ப்பாக நான் பார்க்கிறேன்.
அதான் மாநில அரசுகள் இந்த மாதிரியான பிற்படுத்தப்பட்டவங்களுக்கோ பட்டியல் சமூகத்தினருக்கோ உள் ஒதுக்கீட்டை வழங்கலாம், அதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கே இருக்கிறது அப்படின்றது இப்போ அருந்ததியர் சமூகத்துக்கு, அதாவது பட்டியல் சமூகத்துக்கு உள்ளது போல பிற்படுத்த சமூகத்துக்கும் இது பொருந்தும் தானே? அப்படி இருக்கும் இது அந்த வன்னியர் உள் இடஒதுக்கீடு சமமாக வழக்கில் இது பொருந்துமா?
1987 இடஒதுக்கீடு கலவரம் நாடறிந்த உண்மை. வட மாவட்டங்களில் இருக்கிற மரங்களையெல்லாம் வெட்டி போட்டு சாலை மறியல் செய்து நூற்றுக்கணக்கான அரசு கட்டிடங்களை உடைத்து தீ வைத்து, பேருந்துகளுக்கு தீ வைத்து, அன்னைக்கு இருந்த ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் என்று நான் சொல்வதில்லை, ஏனெனில் மருத்துவர் என்பதே அவர் போலியாக வாங்கிய பட்டம்தான். ஆகையால் மருத்துவர் என்று சொல்வது அநாகரிகமானது. ராமதாஸ் அவர்கள் இடஒதுக்கீடு பிரச்சினைக்காக களத்தில் இறங்கி போராடுவோம் என்று அறிவித்ததற்கு பிறகு 21 தமிழர்களை இழந்து நிற்கிறோம் நாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் அமெரிக்காவில் அனுமதிக்கப்பட்டதற்கு பிறகு நடந்த பெரிய கலவரம். அப்பொழுது நெடுஞ்செழியன் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். இந்த கலவரம் காவல்துறையால் அடக்கப்பட்டது. 21 உயிர்கள் பலியெடுக்கப்பட்டது. இன்றைக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? கிட்டத்தட்ட 30 வருஷங்களை தொட்டுருச்சு. 30 வருஷத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சி எத்தனை மத்திய அமைச்சர்களை பார்த்திருக்கிறது, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களை அடைந்திருக்கிறது? அப்பொழுதெல்லாம் இவர்களுக்கு வாய் எங்கே போனது? நான் கேட்குறேன், 21 தமிழர்களை நாம் இழந்திருக்கிறோம். அவர்களை நினைவு கூறுகிறோம். இன்றைக்கு ராமதாஸ் அவர்கள் இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு எதை செய்து கொடுத்திருக்கிறார்? இதுவரை 21 உயிர்கள் பலியானதற்கு ஏதாவது ஒரு துரும்பை கிள்ளி போட்டிருப்பாரா? அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது அரசு வேலை வாய்ப்புகள்?
இல்லை, இன்னைய வரைக்கும் இடஒதுக்கீடு வேண்டும், வன்னியர்களுக்கு போதுமான இடங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தப்படலை.
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த 10.5% இடஒதுக்கீடு உள் இடஒதுக்கீடு தான் அது. நீங்கள் பிற்படுத்தப்பட்ட மற்ற சாதிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம்
இல்லை, அவங்களுக்கு சரின்னு வன்னியர்கள் இன்னும் போதுமான அளவுல பிரதிநிதித்துவப்படுத்தப்படலை.
108 நான் என்ன கேட்குறேன்னா, 108 ஜாதிகளை உள்ளடக்கி தானே நீங்கள் இடஒதுக்கீடு கேட்குறீங்க.
ஓபிசியில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் முழுமையாக பிரதிநிதித்துவம் பெறுறாங்க, வன்னியர்கள் அதில் போதுமான அளவுக்கான இடங்களை பெற முடியல அப்படிங்கிறதுனால தான் உள் இடஒதுக்கீடு கேட்கிறார். இது ஒரு சமூக நீதி தானே?
எப்படி சமூக நீதியாக இருக்க முடியும்?
எல்லா ஜாதிக்கும் கேட்கறது தானே சமூக நீதியாக இருக்க முடியும். உன் ஜாதிக்கு மட்டும் கேட்டால் அது எப்படி சாதியா சமூக நீதி?
யார் சப்ரஸா இருக்காங்களோ அவங்களுக்கு தானே கேட்க முடியும்.
அப்படியெல்லாம் கிடையாது. நான் என்ன
இப்போ அருந்ததி உள்ளிட இடஒதுக்கீடு எப்படி சொல்றோம்?
இல்லை, அருந்ததியர் இட உள்ஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னால் அந்த மக்கள் இதுவரை அந்த இடத்த கூட அடையலையே.
அதை தானே வன்னியர்களும் இருக்கிறாங்கன்னு.
நீங்கள் நேற்று நான் என்ன கேட்குறேன், நீங்கள் 20% வச்சுருக்கிறீங்க, 20% உள் இடஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இவங்க வெறும் வெறும் ஒரு சதவீதம் கூட இல்லை, 0.3% வச்சுருக்காங்க. அதில் இடஒதுக்கீடு கேட்குறதுல உங்களுக்கு என்ன குத்துது குறையுதுங்கிறேன் நான் கேட்குறேன்.
அவங்க அதுக்கு இல்லை, அவங்களுக்கு கொடுத்ததை வரவேற்கிறாரு. அது போல இவங்களுக்கும் அதுக்கான போராட்டம் தானே அது.
அது கொடுக்க வேண்டிய, நான் என்ன கேட்குறேன்னா 0.3% இடஒதுக்கீட்டில் உள் இடஒதுக்கீடு கொடுக்க கேட்குறாங்க. அதில் எவ்வளோ கிடைச்சிட போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் கேட்குறேன். அப்போ அந்த மக்கள் இன்னும் விளிம்பு நிலையில் இருக்காங்க, அந்த மக்களை மேன்மைப்படுத்தணும், அந்த மக்கள் இன்னும் முன்னுக்கு வரணும்னு கேட்குறது சரியானதாக இருக்கும். நீங்கள் வந்து ஆண்ட பரம்பரையாச்சே, இந்த தேசத்தையே ஆண்ட பரம்பரை தானே, ஏன் நீங்கள் கேட்கணும்?
ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சமூக நீதி வேடம் சொல்லக்கூடிய திமுக வன்னியர்களை ஏமாற்ற முயற்சிக்கிறது, வஞ்சகத்தோடு உள்ளிட ஒதுக்கீடு வழங்க மாட்டேங்குதுன்னு சொல்றாரு.
<laughs> நான் என்ன கேட்குறேன், அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற வன்னிய அமைச்சர்கள், வன்னிய அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறவங்கெல்லாம் யார்?
வன்னியர்களை திமுக ஏமாத்துதுன்னு சொல்றாரு.
அவங்களும் அதை தானே அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த வன்னியர்கள் என்ன பாமக குத்தகைக்கு விட்டுருக்கா என்ன? பாமக தேஞ்சு ஓஞ்சி போன ஓட்டை சிரடுங்க, அது தேங்காய் ஓடு, ஒன்றுமில்ல, வெத்து.
ரொம்ப குறைத்து மதிப்பிடுறீங்க.
புரியுதுங்களா? இல்லை, நான் என்ன கேட்குறேன், வெத்துங்க அது. நான் தான் சொல்கிறேன், புனிதமானவர்கள், நான் சாதியை குறிப்பிடுகிறேன் என்று சொல்லி கருதிவிடக்கூடாது. வன்னிய பெருமக்கள் புனிதமானவர்கள், எவ்வளவோ பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த உள் இடஒதுக்கீடை எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னால், நிச்சயமாக திமுக அரசு அதை சரிசமப்படுத்தி நம்மளுக்கெல்லாம் வழங்கும். ஏன் அன்னைக்கு வந்து இடஒதுக்கீட்டில் தானே இன்றைக்கி வந்து வன்னியர்கள் நிறைய பேர்.
இல்ல, திமுக கொடுத்தா சரிசமமா கொடுக்கும்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம்,
அதை செய்யணும்னு கேட்கிற ராமதாஸ் அவர்கள் சொல்றது சாதியோட ஒப்பிட்டு பேசுறீங்க.
அது வந்து எப்படின்னா, நீங்கள் நல்லா நீங்கள் சமத்துவம் பேசணும்னு சொன்னால் எல்லா 108 ஜாதிகளையும் உள்ளடக்கி நீங்கள் உள் இடஒதுக்கீடு கேட்கணும். ஏற்கனவே அப்படி தானே கேட்டீங்க. 20% கருணாநிதி கொடுத்தாரா இல்லையா? நீங்கள் அதுக்கு ஒரு பாராட்டு விழா விழுப்புரத்தில் நடத்தி மஞ்சத்துண்டை கொண்டாந்து போட்டிங்களா இல்லையா? மஞ்சத்துண்டு போட்டதுக்கப்புறம் தானே கருணாநிதி மஞ்சத்துண்டை சாகிற வரை இறக்கலை. அது யாருக்காக அந்த மஞ்சத்துண்டை போட்டார்? வன்னியர் மக்களுக்காக போட்டுக்கிட்டார். நான் கேட்குறேன், இப்போ அவர்கிட்ட போய் வாழ்நாளெல்லாம் நாங்கள் நன்றி கடன் பெற்றவர்களாக இருப்போம்னு அன்னைக்கு பேசுனீங்கல்ல, அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு மானா வெக்கம் இல்லையா? இன்றைக்கி தான் வந்து அவமானமாக இருக்கா உங்களுக்கு? நான் கேட்குறேன்.
இல்ல, இன்னைக்கு அந்த 20 ஆண்டுகால படிப்பினையில அவங்க சொல்றாங்க, இன்னமும் எங்களுக்கு போதுமான அளவுல வரல, அது குறிப்பிட்ட வகுப்புகள் தான் அதை அனுபவிக்கிறாங்கன்னு, அதனால உள்ளீடு ஒதுக்கீடு கேட்கறாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, உள் இடஒதுக்கீடு தேவை, நான் மாற்றுக்கிறது இல்லை. அந்த அந்த சமூகத்திற்கு கொடுக்கப்பட வேண்டும், அதில் மாற்றுக்கிறது. அது ராமதாஸ் கேட்டு தான் கொடுக்கணுமா என்ன? நான் கேட்குறேன்.
வேற யார் அதுக்காக போராடுறாங்க?
அது முதலமைச்சரே பார்த்துக்குறாரு. முதலமைச்சரே வந்து வழக்கு போடுவாங்க. அது அரசு மாநில அரசே அதுக்கு நடைமுறைப்படுத்தும்.
அப்போ
அதுக்கே ராமதாஸ் வரணும்னு தான் நான் கேட்குறேன்.
ஏன் அதுதான் இப்போ பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் வந்து ஜூலை, அதாவது ஏற்கனவே 3 மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. 3 மாதத்துக்குள்ள பரிந்துரை கொடுங்கன்னு சொன்னாங்க. 3 மாதம் முடிஞ்சுச்சு. 6 மாதம், அதுக்கப்புறம் 6 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 3 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ 1 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க.
ஆமாம்,
இப்போ திமுக அரசுக்கு என்ன நோக்கம் இருக்கு?
இதில் வந்து நல்லா கேட்டுக்கங்க.
எதுக்காக கால நீடிப்பா பண்ணிட்டே
ஜாதி வாரி இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்க.
திமுக அரசு நடந்ததா?
திமுக அரசு நடத்த வேண்டிய அவசியமே இல்லை, இது மத்திய அரசு நடத்தணும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு பீகார் எடுத்துச்சு, என்ன நடந்துச்சு ஐயா? அவங்க ஒரு புள்ளியியல் தான் கொடுக்க முடியும். ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவது
போதுமான தரவுகள் இல்லை, அதனால தான் மறுக்கப்பட்டுச்சு.
இல்லை தரவுகள்னா அந்த இல்லை அது மத்திய அரசு தானே நடத்தணும், மாநில அரசு எப்படி நடத்தும்?
தரவுகளுக்கு நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்ல திமுக.
நான் கேட்குறேன்.
பீகார்ல என்ன மத்திய அரசா நடத்துது?
மத்திய அரசு நடத்தலையே, மாநில அரசு நடத்தினால தான் இங்கே நிறுத்தி வச்சிருக்கு. புரியுதுங்களா?
தரவுகள் சரியா போதுமானதா இல்லை அப்படின்றதுனால தான் அது ரத்து செய்யப்பட்டுச்சு.
தரவுகளை யார் கொடுக்கணும்? மத்திய அரசுல கொடுக்கணும் உச்சநீதிமன்றத்துக்கு.
மாநில அரசே நடத்தலாமே.
அது அப்படி நடத்த முடியாது. யார் சொன்னா உங்களுக்கு? மாநில அரசு எப்படி நடத்த முடியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை? மத்திய அரசு தான் புள்ளியியல் விவரங்களை கொடுக்க முடியும். முதல்ல மத்திய அரசுகிட்ட போய் ராமதாஸ் கேட்கணும்.
அப்போ இது அப்புறம் எதுக்கு ஒரு வருஷம் கால நீட்டிப்பு பண்றாங்க?
ஆமாம், இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி மத்திய அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வரான், தமிழ்நாடு முழுக்க நடத்துங்கன்னு சொல்கிறான். இன்னும் உச்சநீதிமன்றம் ஏன் இதில் தலையிடலைன்னு நம்மளுக்கு தெரியல. உச்சநீதிமன்றம் தலையிட்டு மத்திய அரசுக்கு ஒரு குட்டு வைக்கணும். ஐயோ, ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநிலம் வாரியாக எடுங்கன்னு சொல்லணும். அதுக்கு ஒரு ஆணையை பிறப்பிக்கணும்னு சொல்லணும். அப்போ தான் இங்கே எடுக்க முடியும். நீங்கள் மாநில அரசெல்லாம் போய் சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் நடத்த முடியும். மாநில அரசு வந்து இப்போ ஒட்டுமொத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து இந்திய அரசும் நடத்தணும். ஆனால் அதற்கு வழிகோடாக மாநில அரசு செயல்படணும். நீங்கள் இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நீங்கள் நடத்தணும்னு சொன்னால் மத்திய அரசு வந்து இதில் தலையிட்டு நடத்தணும். ஆனால் பார்வையாளனாக தமிழ்நாடு அரசு இருக்கணும். ஆனால் இதுவரை மத்திய அரசு அது நடத்தியிருக்கா? நான் கேட்குறேன், ராமதாஸ் வந்து மற்ற எல்லாத்துக்கும் டிமாண்ட் வைக்கிறார்ல, ஏன் இந்த இப்போ நடந்த பிஜேபி அந்த தலைமைக்கிட்ட போய் டிமாண்ட் ஏன் வைக்கல?
வைக்காம இருந்திருப்பாரா?
10 அது மகனுக்கு அமைச்சர் பதவி வாங்குறதுக்காக டிமாண்ட் வைக்க மாட்டார். எங்களுக்கு தெரியாதா என்ன? இவர் வா என்ன
மோடி பேசினது உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். என்டிஏ கூட்டணியில வழி நடத்தக்கூடிய மூத்த தலைவராக ராமதாஸ் இருப்பார்னு பேசினாரு.
அது ஓட்டுக்காக பேசின பேச்சு. நீங்கள் வேற. இப்போ பேச சொல்லுங்க பார்ப்போம். தோத்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி வார்த்தையை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ராமதாஸை பார்த்து சொல்லுவாரா நரேந்திர மோடி? சும்மா அந்த காலகட்டத்தில் நீங்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் 10.8% கேட்டீங்கல்ல, சட்டமன்றத்தில் போய் கேட்டீங்க, கூட்டணி வச்சிங்கல்ல, அதுக்கப்புறம் என்னாச்சு? உச்சநீதிமன்றம் காலாவதி ஆக்கி விட்டுருச்சுல்ல.
பொதுவாக தரவுகள் இல்லைங்கிற காரணத்தை வச்சு தானே பண்ணாங்க.
சரி, இப்போ நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து மத்திய அரசு நரேந்திர மோடிகிட்ட போய் பேசுங்க, ஏன் பேசாமல் இருக்கிறீங்க? நான் கேட்குறேன். சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துங்க, அகில இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்துங்கன்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
தமிழ்நாட்டை கேட்டால் நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சொல்றீங்க.
கேட்கணும், ஏன் கேட்கட்டுமே? ஏன் கேட்கக்கூடாதா? ராமதாஸுக்கு வந்து வாய் இல்லையா? இந்தியாவுக்கும் கேட்க சொல்லுங்களேன் பார்ப்போம். ஏன் கேட்க முடியாது?
இல்ல, அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கு தரவுகள்லாம் இருக்குது, தரவுகள்லாம் வச்சுதான் கொடுக்குறாங்க.
நான் என்ன கேட்குறேன்னா,
இப்போ பஞ்சாப்ல இதே போலதான் பண்ணியிருக்கிறாங்க. அது போல வன்னியர்களுக்கு வழங்க அந்த தரவுகள்லாம் திரட்டி பண்ண முடியுமே.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் போய் அனைத்து ஜாதியினரையும் வந்து கணக்கெடுங்க, வந்து உரிய அந்த அதிகாரத்தை கொடுங்கன்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது ராமதாஸ் பேச வேண்டியதானே, ஏன் பேச மறுக்கிறாரு? என்ன காரணம்? கூட்டணி பிரிஞ்சுக்குமா? கோவிச்சுக்குவானா நரேந்திர மோடி? அப்போ உங்களுக்குள்ள ஒரு உள்நோக்கம் இருக்குல்ல. நீங்கள் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு தலைவன் என்று உங்களே நீங்கள் நினச்சிக்கிட்டு என்ன தரம் தாழ்த்தி கொண்டு இன்னைக்கு போய் நிற்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஆமாம்,
அதை தான் ராமதாஸ் சொல்றாரு. நம்ம மாநில அரசை கேட்டா மத்திய அரசு அவங்க கை காட்டுறாங்க, நீ போடுற மாதிரி போடுற, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் அப்படின்னு மத்திய அரசும் செய்ய மாட்டேங்குது, மாநில அரசும் செய்ய மாட்டேங்குது அப்படின்னு இது இந்த இடத்துல அநீதி இழைக்கப்படுதுன்னு அவர் சொல்றாரு.
சரி, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க.
ரெண்டு அரசும் வந்து கொடுக்கல இல்லை. சுப்ரீம் கோர்ட்டை நட சொல்லுங்க வைப்போம் ராமதாஸை. எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, என் சமூகத்துக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தேவை, இல்லை இந்தியாவுக்கே தேவை, நாங்கள் உச்சநீதிமன்றம் போவோம்னு சொல்லி போய் சொல்லுங்க பார்ப்போம். போவாங்களா? ஏன்னா அங்கே கூட்டணி தர்மம் கலைஞ்சு போகும். சும்மா ஏதாவது வாய்ச்சவடால் பேசிக்கிட்டு இங்கே உட்காந்து பூ பூன்னு பேசிகிட்டு இருக்கிறதுல வேலைக்கு இல்லை. ஆக்கப்பூர்வமான அடித்தட்டு மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை பேசுவதற்கு எது சரி அதை பேசுங்க. நீங்கள் சும்மா ஒட்டுமொத்த வன்னியர்களும் எங்கள் பக்கம், ஒட்டுமொத்த வன்னியர்களும் நாங்கள் சொன்னால் கேட்பாங்க, இதெல்லாம் பம்மாத்து வேலைகள், அதெல்லாம் ஆண்டு மாறி போச்சு உங்கள் கதையெல்லாம்.
இல்லை, அவர் எந்த இடத்துல ராமதாஸ் சொல்றாருன்னா, ஒரு பக்கம் திமுக அமைச்சர் சொல்லும்போது வன்னியர்கள் 10.5% தாண்டி இடங்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்துக்கிட்ட அப்படி ஒரு தரவுகளே இல்லைன்னு சொல்றாங்க. இவர் கூடுதலாக அனுமதிக்கிறாங்க, கூடுதலாக அனுபவிக்கிறாங்கன்னு தரவுகளே இல்லாமல் அவர் சொல்றாரு. அப்ப எது உண்மைன்னு ஒரு கேள்வி இருக்குங்களா? அப்ப ரெட்டை வேடம் தானே இது?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லோரும் இரட்டை வாடம் போடுகிறார்கள், அதில் மாற்று கருத்தில். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு தமிழ் தேசியவாதியாக இருந்து நான் கேட்குறேன், அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்கலாம் என்கிற கோட்பாடை மாநில அரசு உருவாக்கியது. அதே போல் தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு புள்ளியியல் கணக்கெடுங்க, அனைத்து ஜாதியையும் புள்ளியியல் கணக்கெடுத்து நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிங்க, இல்லை மத்திய அரசுக்கு சொல்லுங்கள், நாங்கள் புள்ளியியல் கணக்கெடுத்துட்டோம், நீங்கள் வந்து ஆய்வறிக்கை கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க, அல்லது நீங்கள் வந்து சென்சஸை எடுங்க, நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம்னு இந்த மாநில அரசு சொல்லணும். மாநில அரசும் செய்யலை, மத்திய அரசும் செய்யலைன்னு சொன்னால் அப்போ பார்வையாளனாக இருக்கிற சுப்ரீம் கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு என்ன பண்ணிட்டு இருக்கு, உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிட்டு இருக்குங்கிற கேள்வியை தான் நம்ம கேட்க விரும்புகிறோம். அதில் வந்து ராமதாஸ் அவர்கள் அவர் நினைக்கிறது போல் 10.8% வந்து மாநில அரசு கொடுத்துரும், எங்களுக்கு கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்களை முட்டாளாக்குகிற வேலையை தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாரே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் கேட்க வேண்டிய இடம் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், நீங்கள் கேட்க வேண்டிய இடம் மத்திய அரசு. அதுக்கிட்ட கேளுங்க தான் நான் சொல்கிறேன்.
சரி, அதை இப்போ ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து இடஒதுக்கீடே கையில் எடுப்பதற்கான காரணம் என்ன? இது மூலியமா கட்சியை தக்க வைக்கணும், ஆட்களை தக்க வைக்கணுங்கிற காரணமா இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது அரசியல் இருக்கா?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்எல்சி பிரச்சனையை கையில் எடுத்தாங்க. ஒட்டுமொத்த வன்னியர்கள் வந்து உங்கள் பக்கம் வந்து நின்றுட்டாங்களா? நான் கேட்குறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து உள் இடஒதுக்கீடு கேட்டால் ஒட்டுமொத்த வன்னியர்கள் வந்து உங்களுக்கு, நான் கேட்குறேன், சட்டமன்ற நான்
இல்லை இல்லை, பொதுவாக வெளியிலேருந்து ஒரு பார்வை வைக்கிறாங்கல்ல, பாமக அப்படிங்கிறது தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்டண்ட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தேர்தல் முடிஞ்சிருக்க நிலையில இப்போ கையில் எடுக்கிறாங்கல்ல.
அடுத்து சட்டமன்றத்தில் யாரோடையாவது கூட்டணி சேரணும்ல, எப்படி 500 நாள் இருக்குது?
சட்டமன்றத்துக்கு இன்னும் 500 நாட்களுக்கு மேலே இருக்கே, இன்னும் 1.5 வருஷம் மேலே இருக்கே.
சொல்லுங்க அண்ணா. இருக்கட்டும், இப்போவே அதில் விதை போட்டால் தானே. நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை 10.8% வந்து எடப்பாடிகிட்ட கேட்டு கூட்டணி வச்சிங்கல்ல, மக்கள் உங்களை அங்கீகரிச்சாங்களா?
எப்பவுமே இந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்குமே பாமக வந்து வரும்போதெல்லாம்.
நீங்கள் எத்தனை தொகுதியில் போட்டிட்டீங்க? வெறும் 5 தொகுதியில் ஜெயிச்சிங்க. உங்களுடைய பெல்ட் அப்படியே பெரிய வானளாவிய பெல்ட்டுன்னு சொன்னீங்களே, வட மாவட்டங்களே நாங்கள் தான் சொன்னீங்கல்ல, ஜெயிக்க வேண்டியது தானே?
ஏன் ஜெயிக்கலை? எதுக்கு ஜெயிக்க துப்பு இல்லை சொல்லுங்கள்?
ஏன் என்ன ஆச்சு? ஏன் பாமக வன்னியர்கள் பாமகவை நம்பலையா?
ஏங்க நம்பவே மாட்டாங்க.
அப்போ
ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி, நான்லாம் பயணித்த இயக்கம் தான். சின்ன வயசில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியை தூக்கிக்கிட்டு புதுக்கோட்டை வீதிகளில் தெரிஞ்சவங்க தான். ஏன் அன்றைக்கு பழனி பாபா இருந்தாங்க, KM Sharif இருந்தாங்க, தலித் எழில்மலை இருந்தாங்க, மிகப்பெரிய ஆளுமைகள், இன்னைக்கு இருக்கிற தி வேல்முருகன் இருந்தாங்க. மிகப்பெரிய ஆளுமைகள் அந்த இயக்கத்தை வழிநடத்துவதிலே உறுதுணையாக இருந்தார்கள். இந்த இயக்கம் சரியாக இருந்தது. இன்றைக்கி யார் இருக்கா சொல்லுங்கள்? அப்பனும் மயனும் இருந்துக்கிட்டு தான் இன்றைக்கி வந்து அதிகாரத்தை வெல்ல வேண்டும், அதிகாரத்தை வெல்ல வேண்டும்னு சும்மா ஏதாவது கூப்பாடு போட்டுக்கிட்டு கிடக்குறாங்களே ஒழிய வேறு யாராவது பேசுவதற்கு ஆள் இருக்கிறதாங்க?
இப்போ குடும்ப கட்சியாக சுருங்கிடுச்சுன்னு சொல்றீங்களா? அப்போ
அது குடும்ப கட்சி இல்லை, தனி. ராமதாஸுக்கும் மகனுக்குமே இப்போ யுத்தம் தொடங்கிருச்சு. இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியில் ரெண்டு பேரும் என்னைக்கு அடிச்சுட்டு நாரப்போகுதுன்னு தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் நம்பி ஆமாம் பிரச்சனை இருக்குது, ரெண்டு பேருக்குமே பிரச்சனை இருக்குது.
ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையா?
நீங்கள் அரசியல் சண்டையில் சொந்த சண்டையே இருக்குது ரெண்டு பேருக்குள்ளேயும்.
அரசியல் சண்டையா? எப்படி சொல்றீங்க?
நீங்கள் இப்போ நீங்கள் பாருங்கள், வன்னியர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கிற CN Ramamurthy ஒரு தொடர்ச்சியாக பேசுகிறார். நீங்கள் அவர் பேச்சை கேட்டிருக்கீங்களா?
ம்
ராமதாஸுக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்குன்னு சொல்லி பேசுகிறார். அவர் சொல்கிறார், நான் சொல்லலை.
ம்
அந்த மனைவிக்கு பங்கு அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, கேட்க ஆரம்பித்ததில் தான் மகனுக்கும் அப்பனுக்கும் சண்டை வந்துருச்சுன்னு சொல்லி அவர் பேசுகிறார். நான் சொல்லலை, திருப்பியும் சொல்கிறேன், CN Ramamurthy சொல்கிறது.
ம் ம்
இன்றைக்கி தனிப்பட்ட ரீதியில் அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். CN Ramamurthy அந்த மக்களை வந்து வஞ்சித்திருக்கிறார் ராமதாஸ்ன்னு சொல்லி அவர் வாட்டுக்கு பதிவுகளை போட்டு பேசுங்க.
என்ன என்ன வஞ்சிச்சிருக்கிறாரு வன்னியர்களுக்கு? அப்படி என்ன துரோகம் செஞ்சுட்டாரு ராமதாஸ்?
ஏன்னா என்ன செய்யலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன செய்யலை? சும்மா அந்த 10.8% இடஒதுக்கீடையே கேட்டு கேட்டு ஓட்டு வாங்கலாம்னு நீங்கள் நினச்சிங்களா?
என்ன துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லணும்ல,
நான் கேட்குற 21 உயிர்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க சொல்லுங்கள் பாப்பா.
அதை தாண்டி உங்களால் வேற என்ன சொல்ல முடியும்?
என்ன நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க? தருமபுரி நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சிங்க, மத்திய அமைச்சரானீங்க, மருத்துவரானீங்க, என்ன செஞ்சீங்க? ஈழ யுத்தம் கடைசியாக ரத்த கலரில் போய்கிட்டு இருக்கும்போது கூட நீங்கள் ராஜினாமா என்ன
இல்லை உங்களால் சொல்ல முடியலையே, வன்னியர்களுக்கு இந்த துரோகம் செஞ்சாங்கன்னு உங்களால் ஒண்ணுமே சொல்ல முடியலையே.
ஏன் என்ன செஞ்சாங்கன்னு தான் நான் கேட்குறேன். துரோகம் இருக்கட்டுங்க, என்ன நல்லது செஞ்சாங்க? நல்லது செய்யாமல் இருக்கிறதே துரோகம் தானே.
அந்த மக்களுக்கான குரல் எழுப்புவது, அந்த மக்களுக்கான பிரச்சனை வரும்போது குரல் எழுப்புவது பண்ணிட்டு தானே இருக்காங்க.
யார் எழுப்புனாங்க?
ஒன்றும் ஆளுங்கட்சியா இல்லையேங்க.
ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க இல்லைங்க. குரல் எழுப்புவதே ஒரு பெரிய ஒரு தொன்னை, ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய தலையாய கடமை என்ன? நீ ஜாதி கட்சியாக தொடங்குனீங்க, ஜாதி கட்சியாக தொடங்குனா அந்த ஜாதி மக்களுக்கு உண்மையாக இருக்கணும். நீங்கள் என்னைக்கு உண்மையாக இருந்திருக்கிறீங்க அந்த மக்களுக்கு? அதனால தான் நீங்கள்
எப்படி உண்மை இல்லைன்னு சொல்றீங்க? உண்மை இல்லைன்னு எப்படி சொல்றீங்க நீங்க?
உண்மை இல்லைன்னு தெரிஞ்சு தான் உங்களை உதாசீனப்படுத்தி விக்கிரவாண்டிலே தோக்கடிச்சு போக அனுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு வந்து
தேர்தலில் வெற்றி தோல்விங்கிறது இருக்குங்க.
10 நாடாளுமன்ற, ஏன் நான் கேட்குறேன், 10 நாடாளுமன்ற தொகுதியில் இப்போ நின்னீங்களே, வட மாவட்டங்களில் நின்னீங்களே, என்னத்தை நீங்கள் வந்து கிழிச்சிட்டீங்க? நான் கேட்குறேன், நீங்கள் என்ன இந்த ஒரு தொகுதியில் தருமபுரியை பெருசாக நம்புனீங்க, என்னாச்சு?
டஃப் கொடுத்தாங்கல்ல.
என்ன டஃப் கொடுத்தாங்க? அரூர் என்கிற ஒரு சிறிய தொகுதியில் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்களா அவங்கள? முடிஞ்சா உங்கள் வாழ்க்கை?
நான் கேட்குறேன், ஏன்
இல்லை, ஓட் பாலிடிக்ஸை வச்சே ஒருத்தவங்க துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
இங்கே பாருங்க, நீங்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கான அரசியல் கட்சியாக இருந்தால் மட்டும்தான் இங்கே வெல்ல முடியும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை.
இல்லை, அப்படி பார்த்தா கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட தான் இங்கே எதிர்கட்சி இடத்துக்கு கூட வர முடியல.
ஏன்னா இது இல்லை ஆமாம்,
4 எண்ணிக்கையில தான் இருக்கிறாங்க. கூட்டணியோட தான் வெளியே வெற்றி பெற முடியுங்கிற இடத்துல தான் இருக்கிறாங்க. இதை நீங்க வெறும் பாமகவுக்கு மட்டும் எப்படி நீங்க சொல்றீங்க? அதை வச்சுட்டு அவங்க மக்களுக்கு துரோகமா இருந்தாங்கன்னு எப்படி சொல்றீங்க?
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் தானேங்க ஜாதி ஜாதின்னு நிற்கிறீங்க. ஏன் ஜாதி ஏன் ஜாதி ஏன் ஜாதி நீங்கள் தானே நிற்கிறீங்க. கம்யூனிஸ்டுகள் எங்கேயாவது நின்றுருக்காங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்க பொதுவான நீரோட்டத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து நான் கேட்குறேன், தருமபுரி
தேர்தல் தோல்வியை வச்சு சொல்றதுனால நான் அப்படி சொல்றேன்.
இல்லை நீங்கள் இல்லை நீங்கள் இல்லை தருமபுரியில் வந்து நாயக்கன் முட்டாய் கலவரத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீங்களா?
தேர்தல் தோல்வியை வச்சு அவங்க நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னா கம்யூனிஸ்டுகளும் அப்படித்தானே இருக்கிறாங்க.
இளவரசன் படுகொலை நடந்துச்சா இல்லையா? எத்தனை 3 கிராமங்களை தீ வச்சு கொளுத்துறீங்களா? அந்த மக்கள் உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? தருமபுரி தொகுதிக்குள்ள தானே இருக்குது அதுங்க. நீங்கள் ஜாதி ஓட்டை மட்டும் நம்பி நீங்கள் ஜெயிச்சிருங்களா? விக்கிரவாண்டியில் ஜெயிச்சு கட்ட வேண்டியது தானே, ஏன் ஜெயிக்க முடியல உங்களால்? உங்கள்
தமிழக மக்கள் புறக்கணிப்பார் இந்த இடஒதுக்கீடு விஷயம் கூட தமிழக மக்கள் தான் பேசுறாரு.
தமிழக மக்கள் இல்லை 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 அவர் தானங்க நாங்கள் வந்து என் மக்கள் என் மக்கள் ஏன் இனம்னு சொல்கிறான்.
நீங்க தான் சுருக்குறீங்க அவ்வளவு சாதியா.
இப்போ வன்னியரன் என் இனம்ங்கிறான், ஜாதியை போய இதை விட கேவலமான அது தேசிய இனமாக மாறிடுச்சு இவங்க பார்வையில்.
தேசிய இனம், அது ஒரு தனி தேசிய இனம்.
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் நாங்கள் வந்து 42% மக்கள் இருக்கோம். 42% மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சிருவாங்க. யார் உங்களுக்கு வாக்களிச்சா? வன்னியர்கள் வாக்களிச்சாங்களா? நான் கேட்குறேன், நீங்கள் ஜாதி ரீதியாக போனால் கூட வன்னியர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஏன் தெரியுமா? இன்னொன்று உங்களுக்கு சொல்லிடுறேன், தமிழ்நாட்டின் தேசிய தந்தை அண்ணன் தமிழரசன் போட்ட விதை இன்னும் ஆழமாக இருக்கிறது, வேர் விட்டு நிற்கிறது. எப்போ வேணாலும் அதை தழைச்சி வெளியில் வரும். அதை நீங்கள் முதல்ல உரம்.
சரி, அதான் இப்போ நீங்க சொல்றீங்க அப்பா மகன் முரண்பாடு இருக்கு, சண்டை இருக்கு, தொடர் தோல்வி. இனி பாமகவுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்?
இனிமே வந்து என்னவா இருக்கும்னா ஜீரோவாக தான் இருக்கும். வேறு என்னவா இருக்கும்? நீங்கள் என்ன நம்ம ஜெயிக்க போகிறீங்களா? உங்களை யாரும் கூப்பிட்டு அப்படியே தட்டு தாம்பலம் வச்சு வரவேற்க போகிறாங்களா? இல்லைங்க பாரதிய ஜனதா அந்த மண்ணை ஆளப்போகுதா? பாரதிய ஜனதா என்னைக்காவது கால் ஊன்றி நாங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவோம்னு சொல்ல போகிறாங்களா? பாரதிய ஜனதா கட்சி தனிச்சு நின்னா 1% ஓட்டு வாங்குறது அபூர்வமானது தமிழ்நாட்டில். புரியுதுங்களா? நீங்கள் வந்து நான் கேட்குறேன், நீங்களாம் பெரிய முதலமைச்சர் கனவுல இருக்கிறீங்களே, வட மாவட்டங்களே உங்களால் ஜெயிக்க முடியல, தென் மாவட்டங்களில் உங்களுக்கு யார் இருக்கா? நான் கேட்குறேன், எங்கள் புதுக்கோட்டையிலலாம் பாட்டாளி மக்கள் கட்சினா அப்படின்னா என்னன்னு கேட்குறேன். எங்கே நீங்கள் தைரியம் இருந்தால், தெம்பு திராணி இருந்தால் புதுக்கோட்டையில் வந்து எங்கள் தனியாக வந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தி எங்கள் உங்களால் இந்த விக்கிரவாண்டியில் வாங்கின ஓட்டையாவது வாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். தெம்பு இருக்கா? சும்மா ஏதாவது வாய்ச்சவடால் பேசிக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சரை வந்து தரைக்குறைவாக பேசிக்கிட்டு அவன் இவன்லாம் பேசிக்கிட்டு உங்கள் வயசுக்கு உங்களை அழகுபடுத்தி, நான் வந்து உண்மையிலே ராமதாஸை எப்படி தெரியுமா நினச்சேன்? தமிழ்நாட்டின் கான்சிராம் என்று தான் ஒரு காலத்தில் நினச்சேன்.
பலருமே நினைச்சாங்க.
ஆனால் இவ்வளவு மோசமான அரசியல்வாதியாக இருப்பார் என்பதை நான் அதை யோசிச்சாவே எனக்கு அருவருக்கத்தக்க விஷயங்களாக தோணுது. என்ன நீங்கள் இந்த எந்த மக்களுக்காக நீங்கள் நின்னீங்க? எந்த மக்களுக்காகவும் நிற்கலை, நிற்க போகிறதும் இல்லை. உங்களுடைய நீங்கள் பல்லாண்டு வாழணும். ஏன்னு கேட்குறீங்களா? மனித நேயத்தோடு சொல்கிறேன்.
ஆனால் உங்களுடைய சித்தாந்தங்கள், உங்களுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் சீக்கிரம் செத்து போகணும்னு சொல்கிறேன் நான். மோசமான சித்தாந்தங்கள், மோசமான கோட்பாடுகள், அது மரண தருவாயில் இருக்குது. சீக்கிரம் முடிஞ்சிட்டா நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் பல்லாண்டு வாழ்க.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மற்றொரு நேர்காணல் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தி reflect voice. வணக்கம்.